அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நீங்கள் ஏழையாகவோ பணக்காரராகவோ இருந்துவிட்டு போங்கள். நீங்கள் லட்சாதிபதியாக இருக்கலாம் அல்லது கோடீஸ்வரராக இருக்கலாம். ஆனாலும் நம்மை சுற்றி இருப்பவர்கள் நமக்கானவர்கள் தானா, நம் மீது அன்பு கொண்டவர்கள் தானா என்பதை நாம் வருடத்திற்கு ஒரு முறையாவது சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டியது இந்த கலியுகத்தில் மிக மிக அவசியம். ஆகவே உங்களை சுற்றியுள்ள உறவுகள், நண்பர்களிடம் வருடம் ஒரு முறையாவது, வருடத்திற்கு ஒரு முறையாவது நீங்கள் பணம் இல்லாதவர்களாக அல்லது மிகவும் நொடிந்து போனவர்களாக, பொருளாதாரத்தில் கஷ்டப்படுபவர்களாக தங்களை காட்டிக்கொண்டு அவர்களிடம் தகுதிக்கு தகுந்த மாதிரி, நமது நிலையின் தகுதிக்கு தகுந்த மாதிரி ஆயிரம் ரூபாயோ ரெண்டாயிரம் ரூபாயோ ரெண்டு லட்சமோ ரெண்டு கோடியோ நம்மளுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொருவரிடமும் கடன் கேட்டு பாருங்கள். இது சுய பரிசோதனை, பொருளாதார நண்பர்கள் வட்டார சுய பரிசோதனை. அப்படி கேட்கும் பொழுது உண்மையான உறவு, உண்மையான நட்பு உங்களுக்கு தெளிவாக தெரிய ஆரம்பிக்கும். ஏழரை சனியோ அஷ்டமத்து சனியோ வந்து உங்களை காயப்படுத்தி, உங்களை நஷ்டப்படுத்தி, அதன் பிறகு உங்களுக்கு வந்து ஒரு நல்ல நண்பர்கள், நல்ல உறவுகளை காட்டி கொடுத்து விட்டு செல்வதற்கு பதிலாக நாமே வருடம் ஒரு முறை சுய பரிசோதனை செய்தால் நல்ல நண்பர்களை நாம் அடையாளம் கண்டு கொள்ள முடியும். நீங்கள் வருடம் ஒரு முறை யாரிடமாவது உங்களிடம் அருகில் இருக்கும் உறவுகளிடம் இவ்வாறு நடந்து கொள்ளுங்கள். உங்களது நல்ல நட்பு வட்டாரங்கள் மட்டுமே உங்களிடம் ஒட்டி இருக்கும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. நல்ல உறவுகள் மட்டும் இருக்கும். ஆயிரம் உறவுகள், ஆயிரம் நட்புகள் பந்தமும் பாசமும் இல்லாத வட்டத்தில் இருப்பதை விட ஆறு பேர் அல்லது பத்து பேர் உயிருக்கு உயிராக, பாசத்துக்கு பாசமாக, உறவுக்கு உறவாக, பலமாக நமக்கு தோள் கொடுத்து நிற்கக்கூடிய உறுதுணையாக இருக்கக்கூடிய உறவுகள் குறைவாக இருந்தாலும் அவர்களை இனம் கண்டுபிடித்து அவர்களோடு இணக்கமாக பயணியுங்கள். நன்றி, வணக்கம். சக்திவேல் ஜோதிடர், ராமேஸ்வரம்.